ஹாய் காய்ஸ், இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே கிஃப்டா இருக்கா? ஒன்றும் இல்லை, நம்ம ஸ்வீட்டி பாப்பாக்கு நேற்று பர்த்டே. ஸோ அதோட பேக்கிங் எல்லாத்தையும் இப்போ பிரிக்க போகிறோம். எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பாருங்க என்னென்ன கிஃப்ட் வந்திருக்கு, யாரெல்லாம் வெறும் கவர் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இதோ ஒரு ட்ரெஸ் இருக்கு, ரெட் கலர்ல நல்லா சாஃப்டா இருக்கு. பார்க்க தான் புசு புசுன்னு இருக்குது, ஆனா நல்லா இருக்கு சாஃப்டா. அதை விட இங்க திருப்பியாங்க எது மேலேயே உட்காந்துருக்காள்.
பேட்டரி போடுங்க.
சைக்கிள் வந்திருக்கு அவளுக்கு கிஃப்டா.
இதுவா?
ஸ்வீட்டி
ஆமா, அதே
ஸ்வீட்டி ஹாய் சொல்லு. ஹாய்.
தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய்.
சைக்கிள் வந்திருக்கு, ஒரு வேன் மாதிரி மினி கார் மாதிரி வந்திருக்கு.
ஆயிரம் ரூபாய்க்கு பதினாறு ரூபாய் கம்மி.
ஸோ கிஃப்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thank you. First நம்ம சாமோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இவனை கொடுத்துக்கிறாங்க கிஃப்டா.
பிளாஸ்டிக்
இது வந்து நம்ம சாமோட ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம ஜோஷ்வா ஹைட்டுக்கு இருக்கும் போல இந்த கிஃப்ட்.
இங்க பாருமா, அந்த சைக்கிள்
நெக்ஸ்ட் கிஃப்ட் பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஜோஷ்வா தான் பிரிக்க போறான் எல்லாத்தையும். நீங்க அவன் கூட வந்து கண்டினியூ பண்ணுங்க. இது வந்து சித்ரான்றவங்க கொடுத்துருக்காங்க, பிரிப்பா.
சிசர் கொடு.
நான் ஒன்று பிரிக்கிறேன், ஒன்று
ஆ, அடுத்து இது ஒரு கிஃப்ட். இது வந்து ச- சங்கீதா கொடுத்துருக்கு, என்னன்னு பார்ப்போம். சாம் கிட்ட கொடுப்போம். பிரிப்போம். இது நான் பிரிக்கிறேன் நந்தாத.
நீ ஒன்று பிரி சுவினா.
வா வா, உட்காரு.
கடகன்னு பிரிங்க.
இது வந்து நந்தா கொடுத்துருக்கான். ஆஹ் என்ன கிஃப்ட்னு பார்க்கலாம்.
என்ன எவ்வளவு இலை மட்டும் இருந்தது?
யான் இது மண்ணா
போட்டு எடுத்துட்டீங்களா?
ஒண்ணு ஒண்ணு முப்பது
வந்துச்சு.
ஓட்டுதான் வருது. ஓட்டுக்கு மேலே வருது.
ஏ அப்படியே வேடா, அப்படியே வேடா, அங்கேயே வேடா.
ஏ இதை இதை ஒருத்தர் கிஃப்ட் கொடுத்துருக்காங்க.
வாவ், இது வந்து பஸ்.
ஏம்மா இது ஒரு
ஏய், எங்க வேடா, அங்க எங்கடா சும்மா நோந்துற?
இரு இரு, இதை வீடு எடுக்கிறோம்.
ட்ரெஸ் ட்ரெஸ்
டேய் டேய் டேய்
இதெல்லாம் தேவைப்படும் சின்ன கவர்லாம் எடுத்து மறைச்சு.
வாவ், சூப்பரா இருக்கு இந்த கிஃப்ட். லைட் எரியும் போல.
வா, சங்கீதா கிஃப்ட் நல்லா இருக்கு.
ட்ரெஸ்ஸா சங்கீதாதா?
இது யாரு?
This one வந்து எங்க அண்ணியோட தங்கச்சி கிஃப்ட். நல்லா இருக்கு இந்த ட்ரெஸ். ம்
நல்லா இருக்கு இது. இது பத்தி
சரி, அடுத்தது வைங்க, அடுத்தது எடுங்க.
இது நல்லா இருக்கு ரொம்ப. Thanks Nanda. சாம், இது எப்படி ஓட்டுறதுன்னு பாருங்க.
பேட்டரி
ஏய், இங்க இருக்கு ஆன் ஆன் இங்க இருக்கு.
நெக்ஸ்ட் யாமினி கிஃப்ட் பார்க்கலாம்.
பேட்டரி போடணுப்பா.
இதோட
ஏ பிக்சர் இருக்கு பாருங்க.
வாவ், பாபி டால்.
Blue colour.
இன்னொன்னு இருந்தது, இவ பிரிச்சுட்டா.
ஆமா, பாபி டால். இது ரொம்ப நல்லா இருக்கு.
வா வா வா.
இதெல்லாம் ஏன்னா பர்த்டே வந்தா அவங்க
இது வந்து இந்த
அப்படின்னு
இதெல்லாம் ஐநூறு ரூபாய் பொருள் தான்.
அடுத்து பெரிய பாக்ஸ் ஜோஷா பிரிக்க போறேன்றான்.
பட்டு இந்த பொம்மையெல்லாம் ஐநூறு ரூபாய்.
சைக்கிள் அது நம்ம பேக்கிங் பிரிக்காமலே
பைக்கு
இல்ல இதெல்லாம்
பார்க்கலாம்.
பட்டு கொண்டாந்து கொடுக்கலாம்ல.
நம்ம லோகேஷ் என்ன கொடுக்குறாங்க?
சிசர் கொடுங்க.
ஆனா ஸ்வீட்டுக்கு எல்லாமே அமையுதுல.
Pink colour.
நம்ம வீட்டுல ஒரு பையனுக்கு கிராண்டா பண்ணியாச்சு, ஒரு பொண்ணு கிராண்டா பண்ணியாச்சு.
எல்லாம் தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க. இதை அசம்பிள் பண்ணணும்.
ஆமா,
எடுத்து காட்டாது அப்படி.
செம செம நல்லா ice cream colour,
Green green light green
light green
Rapido.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு.
நல்லா இருக்கு. இது உள்ள எது வேணாலும் வாட்டர் பாட்டில்லாம் வச்சு ஓட்டலாம். ஸ்வீட்டி
சவுண்ட் வரும் போல
பைக்கா?
ஆமா.
ஆமா, இப்படி செட் பண்ணிக்க வேண்டியதுதான்.
அது அந்த பொண்ணு வராள, போட்டோ கொடுத்து
செட் பண்ணிடுங்க.
இல்ல இவைங்க அப்புறம் பாத்துக்கலாம், டைம் இருக்குமா பாத்துக்கலாம். அப்படியே போட்டு வைங்க பேக்கிங் பண்ணி.
இல்லை, அது அப்படியே இருக்கட்டும்.
இல்ல இப்படி இருக்கட்டும், நம்ம செட் பண்ணிக்கலாம்.
ஆ வைங்க.
அடுத்தது
இருடா செட் பண்ணி ஓட்டுறா இருடா.
இப்படி வா.
ஆயிரத்தி நூத்தி இருபது. இது ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சைக்கிள்.
கடகடன்னு பிரிங்க எல்லாத்தையும்.
அவ்வளோதான், ஒண்ணு புரியுது.
சும்மா இந்த சைக்கிள்மா இந்த ஆ இந்த
இது வாவ்,
ட்ரெஸ் நல்லா இருக்கு. யாரு?
அதுல இருக்கு பேரு
சுஜாதாவா?
பேர் சொல்லுங்க.
சுஜாதாவா?
லோகேஷ்.
லோகேஷ், நம்ம லோகேஷ். ஓகே நல்லா இருக்கு மாடல்.
அருமையா இருக்குது மாடலா இருக்கு.
நல்லா இருக்கு. நிறைய ட்ரெஸ் தான் வந்திருக்கு.
ஒரே சவுண்ட்
பிளஸி ரொம்ப நேரமா போராடி நிக்குது அந்த கிஃப்ட் கூட.
சரி ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஐடி ஆ
போயிட்டு வா.
இங்க பாருங்க அத்தை,
பேரை மட்டும் வச்சுக்கோ.
சூப்பரா இருக்கு. இதே தான் இன்னொன்று வந்துருக்கு.
யாரு கேட்டே?
சங்கீதா அவங்க கொடுத்துருக்காங்க.
ஏ அருமையா இருக்குதா துணி? அருமையான துணி.
லோகாசா?
லோகேஷ் லைட் வேற யாரும் எத்தனை வந்துருக்காங்க? ஏய் இவ்வளவு கூட சொல்லலாமா? பிளஸ்ஸி பிளஸ்ஸி கரெக்டா. யார் பேர் பாரு? மாலதி.
பேர் இல்லாதது.
கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் வந்துச்சு பிளஸ்ஸிக்கு.
என்ன பேர் இல்லாதது ஏதோ ஒன்று வந்து
நல்லா உட்காருமா.
லூஸ் பூதிங்க போல. வந்து
ஏய் செம்மையா இருக்குது.
அது
இங்க பாருங்க,
நல்லா இருக்கு.
பிங்க் கலர் நல்லா இருக்கு, அழகா இருக்கு.
யார் அது?
சுந்தரா சந்தரா
பாத்தீங்கன்னா இது வந்து பேர் இல்லாத கிஃப்ட்.
ஐயோ, நான் தான் அந்த கவரை பிரிக்கிறதுனால. அதான் சந்துரு சந்துரு.
இந்த டப்பால பேக்கிங் பண்ணி பக்காவா கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி நல்லா இருக்கு.
ஏ கத்தாத.
இதை காமிச்சு என் பொண்ணுக்கு அப்படியே வந்து விளையாட காட்டுவேன்.
விளாடுறது விளையாடுறதுன்னு பார்த்தா விளாடுறது.
இதோ ஒரு ட்ரெஸ் இருக்குதம்மா, இது பெரிய பெரிய
மாமா சொல்லுவோம்மா, சொல்லுமாம்மா, அம்மாங்கிறாங்க மாமா.
ஆ நல்லா இருக்கா? கலர் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆமா ஆமா, இது ஆமா இருக்குது, இது எடுத்து வச்சுக்கிறேன்.
அவனை வர சொல்லலாம்.
இதை குத்து அனுப்புறேன்.
இது வந்து
டேய்
ஆ குத்து அனுப்புறேன்.
சுஜாதா அக்கா கொடுத்துருக்காங்க.
ஆ
சுத்தாத்தா, ஏய் அவனை வர சொல்லலாம். சிட்ட அம்மா சிட்ட வர சொல்லலாம்.
குளிக்கிறாரு அவர்.
நீ கூட எங்க போய் குடிக்கிறா?
ஆமா, அவர் வந்து நான் கையில கொடுமா.
வாவ் சுஜா,
ஏய் அருமையா இருக்குதும்மா. அந்த இந்த ராணி அவங்க போற கேட்டு அதை கேட்டு நல்லா இருக்குதும்மா, அருமையா இருக்கு.
ஆமா ரெண்டு ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க.
இது நல்லா இருக்குது இந்த சட்டை.
நம்ம பிளாட்ல இருக்கிற சுஜாதா
வெறும் நேற்று வந்தா எப்படிங்க இருக்கிறீங்க, உடம்பு பரவாயில்லையான்னு கேட்டேன்.
அவளுக்கு வாயில சொன்னாலும் கூட அக்கா ஏன்
ஆக்சுவலி கவர் பேக்கிங்கோட கொடுத்துருக்காங்க. இல்ல வேற லெவலா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹா, மாடர்ன் ட்ரெஸ், மாடர்ன் ட்ரெஸ் நல்லா இருக்கு. வேற இது வந்து மாடர்ன் ட்ரெஸ். என் பொண்ணை போட்டு ஒரு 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 வாரமும் ஒரு ஒரு ட்ரெஸ் புதுசு போட்டு சர்ச்சைக்கு கூட்டு போவேன் நான்.
மாலதி மாலதி இது கரெக்டா இருக்கும்.
அவளுக்கு வந்த ட்ரெஸ் எல்லாமே இதுல போட்டு
இது வந்து
ட்ரெஸ்ஸு தான் நிறைய வந்தது.
ஆமா சாம் எஸ்தர்.
சார்
எல்லாம் அது மடிச்சு மடிச்சு வைங்க, நாஸ்தி ஆயிடுங்க.
இல்ல இல்ல எடுத்து வச்சுக்கலாம் சாம். இங்க பாருங்க எஸ்தர் அக்கா
ஏய் நல்லா இருக்குதுப்பா. எஸ்தர் எஸ்தர்
பேக்கிங் பேக்கிங்
கேட்டு அருமையா இருக்குது, சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்கு.
குழந்தைங்க.
இது பிளெஸிங் போட்டா கரெக்டா இருக்கும்.
போ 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 உள்ள.
ஏய் பாப்பா பிரிக்கிறதுக்கு அது யாரு பேர் என்ன?
இது பேரே இல்ல.
அதுதான் மகா.
நீ எல்லாத்தையும் மகா வீடியோ பார்த்தோம்.
அந்த வெள்ளை கவர்ல இருந்ததுல மகா.
மாலதி, இது ரொம்ப நல்லா இருக்குது மாலதி.
இல்ல இல்ல இல்ல, அந்த பாட்டிங்க அவங்க மாமியாருன்னு சொன்னாங்களா அவங்க.
அவங்க குத்துது இது
யாரு?
அவங்க
மகா மாமியாரு.
இது ஏய் எல்லா ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்குப்பா.
நிறைய ட்ரெஸ் வந்திருக்கு, நிறைய கிஃப்ட்ஸ் வந்திருக்கு.
அந்த கேப், அந்த கேப் யாரு?
அப்படியே மடிச்சு வைங்க அப்படியே.
கேப் யாரு?
நீங்க வந்து
அந்த கேப் எதுல வந்தது? கேப் எதோட வந்தது?
இதோட இது
ஏ அதை காட்டுறா பார்க்கலாம். அதை காட்டு. இது பிரிக்க முடியல பாரு.
ஓகே, வீடியோஸ் கண்டினியூஸா பாருங்க.
Dress dress.
இருமா இருமா, இப்படி எடு, இப்படி எடு, இப்படி பிரி.
இது உட்காந்து பிரிக்கிட்டோம், விட்டுரு.
ஆ
அந்த அட்டையெல்லாம் அப்படி எடுத்து போடுறி. ஏ அந்த அட்டையெல்லாம்
ட்ரெஸ்ஸு, கோழி, குருவிமா. ஐயோ குருவி மாதிரி இல்ல இல்ல,
இந்த ட்ரெஸ் அகிலா கொடுத்ததுல, அகிலா ட்ரெஸ் தான் எடுத்துன்னு வந்தா.
இதோ இது போட்டுக்கிறாள் அதான்.
எடு. அது எடு, அந்த ட்ரெஸ் பார்க்கலாம். இருக்கிறதுல இதான் பெஸ்ட்டு. யார் கொடுத்தாங்கன்னு தெரியல.
இதோ இந்த பேக்கிங் பிங்க் கலர் கவர்.
ஆமா, நல்லா தெரியும்.
நிறைய கிஃப்ட்ஸ் இருக்கு. பட் ஒரே கஜ கஜகன்னு இருக்கிறதுனால நம்ம அதை பார்ட் டூவாக பார்க்கலாம். இப்போ பார்ட் ஒன் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க.
சொல்லுங்க, இது அடிச்சுக்கிட்டு.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். டாடா பாய்.